ஹாய் சிலக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான மெயின் விஷயம் தான். உங்களுடைய தகுதி உயர நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த 10 நிமிஷம் நீங்கள் வீடியோ பார்த்தாலே போதும், நீங்கள் வந்து லைஃப்பில் வேறு லெவலில் சேஞ்ச் ஆயிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து முக்கியமான விஷயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இது ஏதோ புக்ஸை பார்த்தோம் இதை பார்த்தோம்லாம் நம்ம சொல்கிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு எந்திப்போம் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் வச்சு சொல்லியிருக்கிறேன். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், வழக்கம் போல் லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். இப்போ என்ன தருமாங்க நான் சொல்ல வரேன், நம்மளை யாருமே மதிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டு வெகுளியாக இருப்பாங்க. என்ன அவன் மதிக்கலை இவன் மதிக்கலை அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறத ஃபஸ்ட்டு விடுங்க. இது எல்லாமே ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. இதை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் தூர விடுங்க. துரோகம் பண்ணியவங்கள ஒதுக்கிடுங்க. அண்ட் அவமானம் பண்ணியவங்க முன்னாடி அமைதியாக இருந்துருங்க. என்னடா இவன் அமைதியாகவே இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களே கேள்வி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருங்க. உங்களோட கனவு, உங்களோட உழைப்பு எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிட்டு நமக்கு என்ன கொடுப்பாங்க, கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க என்னென்னா அவங்க சந்தோஷமாகவே இருப்பாங்க. ஸோ இவங்களெல்லாம் எப்படி கையாளுறது, எப்படி வந்து நம்மளும் இந்த உலகத்தில் நம்மளோட தகுதியை எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிறதா இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வெகுளித்தனமாக இருக்காதீங்க. என்னம்மா இப்படி சொல்கிற, வெகுளியாக ஜாலியாக ஹாசினி மாதிரி இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஹாசினி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் அந்த ஒரு படத்தில் மட்டும் தான் நடிச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க இல்லை லைஃப்பில் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது, நம்ம லைஃப்பில் என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு வெகுளித்தனமாக இருக்காதீங்க. அதுதான் உங்களுடைய பலவீனமே, சரிங்களா? ஏன்னா நம்மளோட பலவீனம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிட்டாலே மற்றவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே போதும், நம்மளோட பலமும் சேர்ந்து அதில் போயிடும். ஸோ அந்த பலவீனத்துக்கு வந்து நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வெகுளித்தனமாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், பலவீனங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். அதே தாங்க, அது வந்து ஒரு ஆயுதம் மாதிரி, சரிங்களா? மற்றவர்களை தான் அதை வந்து பயன்படுத்தி ஈஸியாக அவங்கள வந்து தோற்கடிச்சிருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு திறந்த புத்தகமாக இருக்காதீங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அதை வந்து வெளியில் போய் ஃபஸ்ட்டு சொல்லாதீங்க. உங்களோட பிரச்சனையை மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களை வந்து ஈஸியாக தோற்கடிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாமையே பற்றி நான் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது ஸ்கூல் பசங்களுக்கு இல்லையா? நீங்கள் வந்து உங்கள் இப்போ எக்ஸாம் எழுத போகிறீங்க. நீங்கள் இன்றைக்கி சயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு சொன்னால், இந்த சயின்ஸ் எக்ஸாமை பற்றி நான் இது படிக்கலடா அது படிக்கலன்ற மற்றவங்கள்ட்ட சொல்கிறத விட, அல்ஹம்துலில்லாஹ் படிச்சிருக்கேன், வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா, டேய் இவன் நல்லா படிச்சிருக்கான் போலடா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. டேய் அவனே படிக்கலேன்டா, அவன்லாம் ஒரு முட்டாள்டா அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்துருவாங்க. ஸோ நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு வந்து கேவலமான பொருள் மாதிரி ஆயிடுவோம். அந்த மாதிரி போகாமல் என்னால் முடியும், என்னால் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்க திறந்த புத்தகமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் முடியாது, பார்த்துக்கோங்க. உங்கள் காயங்களை உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். அதுதாங்க நான் இப்போ சொன்னது. நம்மளோட பலவீனங்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வெளில சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்படுவோம். ஸோ அதை வந்து வெளியில் சொல்லாதீங்க. உங்கள் பலவீனத்தை என்ன செய்யணும், பலமாக மாற்றுங்க. உங்கள் பலவீனத்தை வந்து வெளியில் சொல்ல சொல்ல தான் நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்களே தவிர, சொல்லாமல் இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு பலமாக தான் மாறும்.
அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொறுமை வந்து வெற்றியை தேடித்தரும். பொறுமை அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா நானே கேட்டேன் ஒரு காலத்தில், எனக்கு பொறுமைங்கிறதே வராது, அதிகமாக கோவப்படுவேன், ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதிகமாக முன்கோவம் வரும். அந்த இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு பில்டிங்கே வச்சுக்கிடுவோமே, பொறுமையாக இருந்தால் அந்த பில்டிங் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் கட்டுவாங்க தெரியுமா, அந்த பில்டிங் வந்து ரொம்ப நாள் வந்து அப்படியே இருக்கும். அதே இது ஸ்பீடாக கட்டணும்னு சொல்லிட்டு கட கட கடன்ட்டு 6 மாதத்தில் கட்டுவாங்க. ஒரு பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு விஷயமா செய்யும்போது இந்த சிமெண்ட் பூசுவாங்க தெரியுமா, அந்த சிமெண்ட் பூசி ரொம்ப நாள் காய விடுவாங்க. காய விட்டு காய விட்டு தண்ணி அடித்து தண்ணி அடித்து திருப்பி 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 அதில் நிற்பாங்க. ஏன்னா அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியில் நல்லா ஊறி ஊறி காயுதோ அந்தளவுக்கு அந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்ட்டு. ஆனால் அவசர அவசரமாக கட்டுற பில்டிங்கை பாருங்கள், சீக்கிரத்தில் ஓவர் அடிச்சிரும்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து சீக்கிரமாக உங்களை தேடியே வரும். அதே மாதிரி பொறுமையாக இருக்கவங்கள பார்த்தீங்களா, அவங்க வந்து ஸ்பீடாக சூப்பராக வந்து அவங்களோட முடிவை வந்து எடுக்க முடியும். ஆனால் அந்த உணர்ச்சி வசப்பட்டு இருப்பாங்களே, அவங்களால எந்த முடிவுமே அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்கவே முடியாதுங்க. ஸோ என்ன பண்ணணும், பொறுமையாக யோசித்து முடிவு எடுப்போம். என்னையும் சேர்த்தா எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கேன்ப்பா. நெக்ஸ்ட்டு, பேசுவதற்கு முன்னாடி யோசிங்க. ஒரு மனுஷனுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதம் பார்த்தீங்கன்னா அவனோட வார்த்தைகளை தான். வார்த்தையை வந்து கொட்டிட்டோன்னு வருங்களே, அதை வந்து அள்ளவே முடியாது. சொல்லுவாங்களா, அது வந்து எப்படி சொல்கிறது, நாக்கு வந்து நரம்பு இல்லாதது, அதை வந்து பேசுறது ஈஸியாக பேசிடலாம், ஆனால் அதை வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாக்கை வச்சு நல்லதாக நமக்கு நடத்துகிறதோ இல்லை கெட்டதை நடத்துகிறதோ யாரா கையில் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வாயை வந்து சம்டைம்ஸ் நம்ம வந்து மூடி வச்சுக்கிட்டாலே போதும், பல நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க முடியும். ஸோ அதனால் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது யோசித்து பேசுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இவங்ககிட்ட இருந்து தள்ளியே இருங்கப்பா. யார் இவங்க? புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்கள தான் சொல்கிறேன். சில பேர் வந்து எதுக்கு எடுத்தாலும் புலம்புவாங்க. இது யாராக இருக்கலாம், நம்ம குடும்பத்திலேயே நிறைய பேர் இருப்பாங்க. அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அவங்க யாராக இருக்கட்டுமே, டக்கு டக்குன்னு எதாக இருந்தாலும் புலம்புவாங்க. என் புருஷன் இப்படி தான்ப்பா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது செஞ்சுட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நல்லதே ஒரு விஷயம் சொன்னாலும் கூட அவங்களுக்கு வந்து அந்த புலம்புற புத்தி வந்து விடவே செய்யாது. இவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் லைட்டாக தள்ளியே இருங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம எல்லாத்தையும் காதில் கேட்டோன்னு வைங்களேன், நம்ம காது டமாலாயிரும். ஸோ அதனால அவங்ககிட்ட அந்த அளவுக்கு எதையுமே கேட்காதீங்க. லைஃப் நல்லா இருக்கணும்னா இவங்ககிட்ட இருந்து தள்ளி இருங்க, லைஃப் வந்து சும்மா ஜம்முன்னு இருக்கும். இன்னொன்று, ஒருவர் மீது பாசம் வைக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த பாசத்தோட அருமை வந்து அவங்களுக்கு வந்து புரியணும். புரியவே இல்லாமல் நீங்கள் போய் பாசத்தை மட்டுமே காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவுட் கோயிங் வரவே செய்யாது, இன்கமிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ இன்கமிங்கை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்து நம்ம வந்து லைஃப்பில் வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தப்பான ஒரு விஷயம். ஸோ பாசத்தை காட்டுறீங்களா, சந்தோஷமாக காட்டுங்க. அது திருப்பி வருதா இல்லையான்னு பாருங்கள். வாழ்க்கையில் நாம எந்த உறவாக இருந்தாலும் தேவையில்லைன்னு நினைக்க காரணம் என்ன தெரியுமா? கோவம் இல்லை கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு அந்த துரோகத்தை அவமானத்தை நம்ம தாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா, அதுதான். ஏன்னா நிறைய பேர்கிட்ட பாசத்தை வச்சுட்டு யார்கிட்ட காட்டுறோம், எப்படி காட்டுறோம், கரெக்டான ஆள்கிட்ட தான் காட்டுறோமான்னு தெரியாமலேயே பாசத்தை வச்சு போட்டுட்டு அப்புறம் பிள்ளைங்க அவ்வளோத்தையும் உட்காந்து அழுகுறது. இது எல்லாத்தையும் விட நான் யார்கிட்ட பாசம் காட்டுறோன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு, மௌனம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஆமாம், நிறைய பேரை பார்த்துருக்கீங்களா, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. இந்த அமைதியாக இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா புயலுக்கு சமங்க.
எக்ஸாம்பிளாக என்ன சொல்லுவாங்கன்னா, புயலுக்கு முன்னாடி ஒரு அமைதி இருக்கும். ஒரு மழைக்கு முன்னாடி ஒரு அமைதியாக, ரொம்ப அமைதியாக இருக்கும். ரொம்ப காமாக இருந்துச்சுன்னா, அது வந்து செம்ம ஸ்பீடாக வந்து மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் மௌனம் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஆயுதம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அமைதியாக இருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து சக்தி வாய்ந்த ஒரு நபராகவே மாறலாம். ஸோ அமைதியாக இருந்து பாருங்கள். உலகத்தில் உள்ள அத்தனையுமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு யார் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உள்வாங்குங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு இடத்துல பொது இடத்துல நிற்கிறீங்கன்னா, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கவனிங்க. கவனிச்சுட்டு பேசுங்க. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த என்னமோ சொல்லுவாங்கல்ல, கட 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 கடன்ட்டு புலம்புறேன்னு சொல்லிட்டு புலம்பாதீங்க. ஒரு கடல் எப்படி அதிகமாக இப்போ நீங்கள் சுனாமி வர்றதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபுல்லாக உள்ளே வாங்குனுச்சு எல்லா தண்ணியும் வாங்கிட்டு தொப்பக்கடின்னு வந்து அம்புட்டு அள்ளி வெளியே தள்ளுனுச்சா. ஸோ அதனால் அது வந்து இவ்வளோ சக்தி வாய்ந்ததாக நமக்கு வந்து இருந்துச்சு அந்த சுனாமி. காரணம் என்ன? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பொறுமையாக மௌனமாக இருக்கணும். அதை தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். உங்களோட வார்த்தைகளை வந்து யோசித்து பேசுங்க. ஒரு தடவை கொட்டிட்டோன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக அள்ளவே முடியாது. ஸோ பேச்சால் கவனமாக இருங்க, ஓகேவா? நம்மளை நாம தான் ஃபஸ்ட்டு மதிக்கணும். இது அன்னைக்கு சொன்ன மாதிரி தான், எனக்கு நான் தான் ராணி அப்படிங்கிற மாதிரி தமன்னா சொல்கிற மாதிரி நம்மளை நம்ம ஃபஸ்ட்டு மதிக்கணும். நம்மளை நம்ம மதிக்கலைன்னா இந்த உலகமும் நம்மளை வந்து மதிக்கவே செய்யாது. ஸோ உங்களை நீங்கள் நேசிக்கணும்னா நம்ம லைஃப்பில் நாம தான் ஹீரோ, மற்றவங்கெல்லாம் ஜீரோ அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினச்சிடாதீங்க. சாரி, இது சும்மா சொன்னது. அதாவது நம்ம எப்படி நம்ம லைஃப்பில் ஹீரோவோ அதே மாதிரி அவங்க லைஃப்பில் அவங்க ஹீரோ. ஸோ அதனால் உங்களை நீங்கள் வந்து தாழ்மட்டமாக நினைக்காதீங்க. மற்றவங்கள நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணும்போது சகிச்சு போகாதீங்க. சில பேர் சகிச்சு போவாங்க. இப்போ ஒரு ஆஃபீஸே இருக்குன்னு வைங்களேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறேன். நான் வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸில் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன்னா, அப்போ அங்கே அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான்னா, அவள் வந்து நல்ல ஒர்க்கரு, கம்ப்யூட்டரில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தா. ஆனால் அங்கே இருக்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் இவளோட கொஞ்சம் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த பிள்ளையை எழுப்பி எழுப்பி ஒவ்வொரு வேலையாக ஏவாங்க. அம்மா இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து வந்துட்டு போய் உட்காந்துருந்து, இந்த பிள்ளை நல்ல பிள்ளை, நம்ம என்ன சொன்னாலும் செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாராட்டு வார்த்தைக்கு அவள் வந்து மயங்கி என்ன பண்ணுவான்னா, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்தா. ஒரு கட்டத்தில் அவளுக்கே அது எரிச்சல் வந்து ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறா. என்ன சொன்னான்னா, எனக்கு இப்படியே வேலை பார்த்தே இருக்குது, என்னோட வேலையே இதை வந்து பாதிக்குது, நான் இவங்களுக்கு வேலை பார்க்க தான் வந்திருக்கேனா இல்லை எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதா. அப்போ அந்த அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ ஃபஸ்ட்டு உன்னை நம்பு, உன்னோட வேலைக்கு எதுக்கு நீ வந்திருக்கியோ அதை மட்டும் நீ யோசி. உன்னை நீ வந்து தாழ்மட்டமாக நினச்சினா அவங்களும் சேர்ந்து தாழ்மட்டமாக இருப்பாங்க. நீ ஃபஸ்ட்டு அவர் சொல்லும் போதே இல்லைன்னே எனக்கு வந்து வேலை இருக்குன்னா இப்போ என்னால் முடியாதுன்னா அப்படின்னு சொல்லிப்பாரு. நெக்ஸ்ட் டைம் உன்ட்ட சொல்ல யோசிப்பான். அதை விட்டுட்டு எவன் என்னத்தை சொன்னாலும் நீ கேட்டானா நீ இந்த மாதிரி தான் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பிள்ளையோட லைஃபே சேஞ்ச். மறுநாள் காலைல வந்து அவள் பாட்டு உட்காந்து வேலை பார்த்துட்டே இருந்தா, கீபோர்டு தட்டிட்டே இருந்தா. என்னடி இன்னைக்கு யாருமே ஒன்று வேலையாகலையா அப்படின்னா, இல்லை நான் காலைல வந்தோடனே சொல்லிட்டேன், எனக்கு இன்னைக்கு வேலை இருக்குது, யாரும் என்னை எதுவும் கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு, அதனால ஒருத்தரும் என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து சகிச்சு போகவே கூடாது. உங்களை நீங்கள் உயர்த்தினாலே போதும், இந்த உலகமும் உங்களை உயர்த்தும். அதிகமாக கோவப்படாதீங்க, சரிங்களா? ஒரு புத்திசாலி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கோவப்படவே மாட்டான். ஆனால் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருப்பான். எப்போ பேசணுமோ அப்போ தான் பேசுவான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுருவோம். என்னமோ எனக்கு மட்டும்தாம்மா கோவம் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுறணும். இதை நல்லா கவனிச்சு பாருங்க. அமைதியாக இருக்கிறவன் அசால்ட்டாக அப்படியே ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். மற்றவங்க வந்து திணறிடுவாங்க. ஆனால் அவன் வந்து எப்படி இருப்பான், ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி இருப்பான்.
ஸோ அதிகமாக கோவப்படாமல் இருந்தாலே நம்ம லைஃப் வந்து சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ கோவமே படாதீங்க. இது எனக்கும் தான் நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு மட்டும் இல்லை. நானும் அதிகமாக கோவப்பட்டு நிறைய பேரை இழந்திருக்கேன். நிறைய பேர் என் கூட பேசாமல் இருந்திருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து ஓரளவு அறிவாளி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது எல்லாமே நான் வந்து தனியாக சொல்கிறதுக்கு இல்லைங்க. எல்லாத்தையுமே நான் யோசித்து இது எல்லாமே தப்பு, இதெல்லாம் கரெக்டுன்ட்டு நான் என்னுடைய லைஃப்பில் நடந்ததை வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து எப்படி சொல்லுவாங்க, அனுபவமே சிறந்த ஆசான். மற்றவங்கள்ட்ட அடிபட்டு மிதிப்பட்டு எந்திக்கிறவங்களுக்கு தான் அதோட அருமை என்ன, பெருமை என்னன்னு தெரியும். அதை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நீங்களும் இந்த பாயிண்டெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் லைஃப்பில் சூப்பராக வருவீங்க. ஓகேவா? நானும் வருவேன், நீங்களும் வருவீங்க. பாசிட்டிவாகவே யோசிப்போம், பாசிட்டிவாகவே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பழகலாம். டாட்டா, பாய்மா.